அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் ஐந்தாவது பாடம் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, தாவரத்தின் மலரானது மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல் மூலமாக விதைகளை உருவாக்கும் நிகழ்வு டேஸ் எனப்படும். பாலினப்பெருக்கம் எனப்படும். மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல் மூலமாக ஒரு மலரிலிருந்து விதைகள் உருவாகின்றன. இந்நிகழ்ச்சிக்கு பாலினப்பெருக்கம் என்று பெயர். ஒரு மலரில் விதைகள் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா மலரின் பாகங்களை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மகரந்த பை, மகரந்த கம்பி, மகரந்த தாள், சூழ்முடி, சூழ்தண்டு, சூலகம், சூழ், புள்ளி இதழ், அல்லி இதழ் அப்படின்ட்டு இருக்கு. தாவரங்களின் பால் இனப்பெருக்கம் அதில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாகங்களாக பார்த்துடலாம். அல்லி இதழ் பூச்சிகள் மற்றும் பறவைகளை மகரந்த சேர்க்கைக்கு கவர்ந்திழுக்கின்றன. மலர் தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு. புள்ளி இதழ் மொட்டுகளை மூடி தாங்குகிறது. மகரந்தத்தாள் மகரந்தங்களை உண்டு பண்ணக்கூடிய ஆண் இனப்பெருக்க உறுப்பாகும். சூலகத்தாள் பெண் இனப்பெருக்க உறுப்பு சூலகம் சூழ்தண்டு மற்றும் சூழ்முடியை பெற்று காணப்படுகிறது. மகரந்த சேர்க்கை மகரந்த தாள்கள் சூலக முடியை வந்து அடைகிறது. கருவுறுதல், பழம், விதை. பாருங்கள் எப்படி விதை உருவாகுது, விதையிலிருந்து எப்படி புது தாவரம் உருவாகுது அப்படிங்கிறத டயக்ராம் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் இரண்டு, பொறுத்துக. அல்லி இதழ் பிரகாசமான பகுதி, புள்ளி இதழ் மொட்டுகளை பாதுகாப்பது, மகரந்தத்தாள் வட்டம் ஆண் இனப்பெருக்க வட்டம், சூலக வட்டம் பெண் இனப்பெருக்க வட்டம். கேள்வி எண் மூன்று, ஆண் கேமிட்டும் பெண் கேமிட்டும் இணையும் நிகழ்ச்சி கருவுறுதல்.
கருவுறுதல் மகரந்த சேர்க்கையின் போது மகரந்த தூள் சூலக முடியை அடைகிறது. இதற்கு பிறகு என்ன நிகழும்? சூலக முடியில் உருவாகும் சில பொருள்களால் மகரந்த தூள் முளைக்கின்றது. பிறகு மகரந்த தூளிலிருந்து மகரந்த குழல் உருவாகின்றது. இந்த மகரந்த குழல் ஆண் கேமிட்டுகளை கொண்ட மகரந்த தூளை எடுத்து செல்கிறது. இது சூலகத்தண்டு வழியே சூற்பையை அடைந்து அங்கு இருக்கும் பெண் கேமிட்டோடு இணைகிறது. இவ்வாறு ஆண் கேமிட்டும் பெண் கேமிட்டும் இணையும் நிகழ்ச்சி கருவுறுதல் எனப்படும். கேள்வி எண் நாலு, மலரில் விதைகள் உருவாகும் பகுதி சூற்பை. சூற்பையில் உள்ள சூல்கள் விதைகளாக மாறியுள்ளன. அப்போ விதைகள் எங்கே இருக்கும்? சூற்பையில் தான் இருக்கும். கேள்வி எண் ஐந்து, மலரில் மகரந்த துகள்களை பெற்றுக்கொள்ளும் பகுதி சூலகமுடி. தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் பாருங்கள், மகரந்த பை, மகரந்த தாள்கள் விந்து உட்கரு கொண்டுள்ளது. மகரந்த சேர்க்கையின் போது அந்த மகரந்தம், அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், மகரந்தம் சூழ் முடியில் வந்து டச் ஆகும். இப்போ சூழ் தண்டு வழியாக சூலகம், அதாவது சூலக பைக்குள்ளே போயிடும். சூலக பையில் கருவுட்ட முட்டை விதையாக மாறுகிறது. விதை முளைத்து தாவரமாகிறது. முதிர்ந்த தாவரம் மலர்களை உருவாக்குகிறது. அந்த மலரில் மகரந்த தாள்கள் இருக்குது. இதுதான் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சி. இப்போ மகரந்தம், மகரந்த தாங்கிறது எது? சூழ்முடி. கருவுறுதலில் முதல் பாயிண்டவே கொடுத்துருப்பாங்க. மகரந்த சேர்க்கையின் போது மகரந்த தூள் சூலக முடியை அடைகிறது. கேள்வி எண் ஆறு, முழுமையான மலர் என்பது டேஸ். முழுமையான மலர்னா சூலக வட்டம், மகரந்தத்தாள் வட்டம், அல்லி வட்டம் மற்றும் புள்ளி வட்டம் இருக்கணும். சரியான விடை ஆப்ஷன் நாலு. மலரின் வகைகள் இரண்டு வகைப்படும். முழுமையான மலர், முழுமையற்ற மலர். முழுமையான மலர்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு மலரில் புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்தத்தாள் வட்டம் மற்றும் சூலக வட்டம் ஆகிய நான்கு வட்டங்களும் காணப்பட்டால் அது முழுமையான மலர் எனப்படும். முழுமையான மலர் பொதுவாக இருபால் மலராக இருக்கும். அடுத்தது முழுமையற்ற மலர் பாருங்க. இந்த நான்கு வட்டங்களுள் ஏதேனும் ஒரு சில வட்டங்கள் இல்லாத மலர்கள் முழுமையற்ற மலர்கள் எனப்படும். முழுமையற்ற மலர்கள் பொதுவாக ஒருபால் மலர்களாக இருக்கும்.
அதிலேயே இரண்டு வகைகள் உண்டு, ஆண் மலர் அல்லது பெண் மலராக இருக்கலாம். ஆண் மலர் எப்படி இருக்கும், பெண் மலர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்த மலர் மகரந்த தாள்களை பெற்று சூலக வட்டத்தை பெறாமல் உள்ளதோ அது ஆண் மலர் என்றும், எந்த மலர் சூலக வட்டத்தை பெற்று மகரந்த தாள்கள் இல்லாமல் உள்ளதோ அது பெண் மலர் என்றும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் ஏழு, கூற்றும் காரணமும். கூற்று: மலரின் நான்கு வட்டங்களில் ஏதேனும் ஒரு சில வட்டங்கள் இல்லாத மலர்கள் முழுமையற்ற மலர்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று சரி, இப்போதான் நம்ம படித்தோம். காரணம், முழுமையற்ற மலர்கள் பொதுவாக ஒருபால் மலர்களாக இருக்கும். காரணமும் சரி. கூற்று மற்றும் காரணம் சரி. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் எட்டு, மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை காற்று, நீர், பூச்சிகள், மேற்கூறிய அனைத்தும். இந்த மூன்றின் வழியாகவும் மகரந்த சேர்க்கையானது நடைபெறுது இல்லையா? இப்போது இந்த மூன்றுமே மகரந்த சேர்க்கையாளர்கள். இப்போ மேற்கூறிய அனைத்தும் ஆப்ஷன் நாலு. மலர்கள் இருபால் மலர்கள் ஒருபால் மலர்கள்னு நாம் பார்த்தோம். ஒருபால் மலர்களில் அயல் மகரந்த சேர்க்கை மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும். இருபால் மலரில் தன் மகரந்த சேர்க்கை மூலம் நடைபெறும். இப்போ அயல் மகரந்த சேர்க்கை மூலமாக எப்படி நடைபெறுதுன்னு பாருங்கள். பூச்சிகள் மற்றும் பறவைகளும் மகரந்த சேர்க்கைக்கு உதவுகின்றன. தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள் மற்றும் பல வகையான பறவைகள் மலர்களை சுற்றி வட்டமிடுகின்றன. இவை ஒரு மலரிலிருந்து மற்றொரு மலருக்கு மகரந்த தூளை எடுத்து செல்ல உதவுகின்றன. அதன் கால்கள், இறக்கைகள் மற்றும் வயிற்றில் மகரந்த தூள்கள் ஒட்டிக்கொள்கின்றன. இதன் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதுவே அயல் மகரந்த சேர்க்கை. அடுத்தது பாருங்கள், தன் மகரந்த சேர்க்கையில் நாம் மகரந்த பையை குலுக்கும் போது அதிலுள்ள மகரந்த தூள்கள் உதிர்கின்றன. இதேபோல் காற்று மலரை அசைக்கும் போதும் வண்ணத்துப்பூச்சி மலரை அசைக்கும் போதும் மகரந்த தூள் அதே மலரின் சூலகத்தை சென்றடைகிறது. ஒரே மலரில் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் இரண்டையும் கொண்ட தாவரங்களில், அதாவது இருபால் மலரில், இம்முறையில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இது தன் மகரந்த சேர்க்கை எனப்படும். இப்போ மகரந்த சேர்க்கைக்கு காற்று உதவுது, பூச்சிகள், பறவைகள், தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள் எல்லாமே உதவுது இல்லையா? இப்போ இவங்க எல்லாமே மகரந்த சேர்க்கையாளர்கள். கேள்வி எண் ஒன்பது, அயல் மகரந்த சேர்க்கை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? முதல்ல அயல் மகரந்த சேர்க்கை பற்றி ஒரு முறை ரீட் பண்ணிடலாம். ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள்கள் அதே இனத்தை சார்ந்த மற்றொரு தாவரத்தின் சூலக முடியை சென்றடையும் நிகழ்ச்சி அயல் மகரந்த சேர்க்கை எனப்படும். அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். இதனால் உருவாகும் புதிய தாவரங்களில் புதிய பண்புகள் காணப்படுகின்றன.
இப்போ ஆப்ஷனை செக் பண்ணிக்கலாம். முதல் ஆப்ஷன், அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். இந்த கூற்று சரி. இரண்டாவது ஆப்ஷனில் இதனால் உருவாகும் புதிய தாவரங்களில் புதிய பண்புகள் காணப்படுகின்றன. இதுவும் சரிதான். மூன்றாவது ஆப்ஷனில் ஆப்பிள், பிளம்ஸ், ஸ்ட்ராபெரி மற்றும் பூசணி வகைகளில் பூச்சிகள் மூலம் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதுவும் சரிதான். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஆப்பிள், பிளம்ஸ், ஸ்ட்ராபெரி மற்றும் பூசணி வகைகளில் பூச்சிகளின் மூலம் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. முதல் மூன்று ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டது கூற்றுகளும் சரிதான். நான்காவது கூற்று செக் பண்ணிடலாம். பொதுவாக ஃபேபேசி குடும்பத்தை சார்ந்த அவரை மற்றும் சொலானேசி குடும்பத்தை சார்ந்த தக்காளி ஆகியவற்றில் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. பொதுவாக ஃபேபேசி குடும்பத்தை சேர்ந்த அவரை மற்றும் சொலானேசி குடும்பத்தை சார்ந்த தக்காளி ஆகியவற்றில் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதெல்லாம் இருபால் மலர்கள் இல்லையா, அதனால் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறுது. ஆகவே தவறான கூற்று ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பத்து, மஞ்சரி கொண்ட மலருக்கு எடுத்துக்காட்டு டேஸ். சூரியகாந்தி, வெட்டுக்காயப்பூண்டு. இது ரெண்டுமே மஞ்சரி கொண்ட மலருக்கு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. சூரியகாந்தி பூ என்பது ஒரு தனி மலர் அன்று, பல மலர்கள் ஒன்றிணைந்து உருவான தொகுப்பே சூரியகாந்தி ஆகும். இவ்வாறு பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு மஞ்சரி என்று பெயர். வெட்டுக்காய பூண்டு என்றும் கிணற்றடி பூண்டு என்றும் அழைக்கப்படும் ட்ரைடாக்ஸ் புருக்கும்பன்ஸ் என்ற தாவரத்தின் தனிமலர் போல் காணப்படுவது மஞ்சரி ஆகும். இதன் இலைச்சாறு வெட்டுக்காயங்களை குணமாக்கும். இது ஃபுல்லாகவே நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். இப்போ மஞ்சரிக்கு எடுத்துக்காட்டாக சூரியகாந்தி பூ, வெட்டுக்காய பூண்டு ஆகியவற்றை சொல்லலாம். கேள்வி எண் பதினொன்று, வெட்டுக்காய பூண்டு அல்லது கிணற்றடி பூண்டு என்று அழைக்கப்படும் தாவரம் ட்ரைடாக்ஸ் புரோக்கும்பன்ஸ். கேள்வி எண் பன்னெண்டு, பின்வருவனவற்றுள் பொதுவாக எக்குடும்பத்தை சேர்ந்த தாவரங்களில் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறும்? ஃபேபேசிலையும் யூஃபோர்பேசிலையும் நடைபெறும். சொலானேசியில் அயல் மகரந்த சேர்க்கை தான் நடைபெறும். ஒன்று மற்றும் இரண்டு ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதிமூணு, தன் மகரந்த சேர்க்கை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? புத்தகத்தை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். தன் மகரந்த சேர்க்கை ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் உள்ள மகரந்த தூள்கள் அதே மலரின் சூலக முடியையோ அல்லது மற்றொரு மலரின் சூலக முடியையோ அடைவது தன் மகரந்த சேர்க்கை எனப்படும். தன் மகரந்த சேர்க்கை நடைபெற அதிக அளவில் மகரந்த தூள்கள் உற்பத்தியாக தேவையில்லை. இதனால் உருவாகும் புதிய தாவரங்களில் எவ்வித வேறுபாடுகளும் இருக்காது.
ஆப்ஷனை செக் பண்ணிக்கலாம். முதல் ஆப்ஷன், இது இருபால் மலர்களில் நடைபெறுகிறது. கரெக்டு தான். இதனால் உருவாகும் புதிய தாவரங்களில் எவ்வித வேறுபாடுகளும் இருக்காது. இதுவும் சரி. இது நடைபெற அதிக அளவில் மகரந்த துகள்கள் உற்பத்தியாக தேவையில்லை. இதுவும் கரெக்டு தான். இது ஒருபால் மலர்களில் நடைபெறுகிறது. இதுதான் தவறானது. இப்போ தவறானது ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினான்கு, பின்வருவனவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடு. அவரை தன் மகரந்த சேர்க்கை சரி. ஆப்பிள் அயல் மகரந்த சேர்க்கை அதுவும் சரி. தக்காளி அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. தக்காளியில் வந்து தன் மகரந்த சேர்க்கை தான் நடைபெறும். பூசணி அயல் மகரந்த சேர்க்கை இதுவும் சரி. இப்போ தவறானது இணை அப்படின்னா ஆப்ஷன் மூணு தான். கேள்வி எண் பதினைந்து, கத்திரிக்காய் மற்றும் வெண்டைக்காயில் உள்ள பசுமையான பகுதி புள்ளி இதழ்கள். கேள்வி எண் பதினாறு, கருவுறுதலுக்கு பின் நடைபெறும் மாற்றங்களில் தவறானது எது? சில கனிகளில் புள்ளிவட்டம் கனியோடு ஒட்டி நிலைத்திருக்கும். கரெக்டு தான். அல்லிகள் மற்றும் மகரந்தத்தாள் வட்டம் கீழே உதிராது. இது தவறு. சூர்ப்பை கனியாக மாறுகிறது அப்படிங்கிறது சரி. சூர்ப்பையில் உள்ள சூல்கள் விதைகளாக மாறுகின்றன, அதுவும் சரிதான். இப்போ தவறானது ஆப்ஷன் ரெண்டு. ஒரு மலர் கருவுற்று கனியாகும் போது என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுகின்றன என்பதை பட்டியலிடுவோம். இதெல்லாமே நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். சில கனிகளில் புள்ளிவட்டம் கனியோடு ஒட்டி நிலைத்திருக்கும். அல்லிகள் கீழே உதிர்கிறது. மகரந்தத்தாள் வட்டமும் உதிர்கிறது. சூர்ப்பை கனியாக மாறுகிறது. சூலகத்தண்டும் சூர்ப்பையும் உதிர்கின்றன. உணவை சேமிப்பு வைப்பதற்காக சூலகம் பருத்து கனியாக உருவாகிறது. சூர்ப்பையில் உள்ள சூல்கள் விதைகளாக மாறுகின்றன. கேள்வி எண் பதினேழு, பின்வருவனவற்றுள் திரள் கனி எது? சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் என்பது பல கனிகள் சேர்ந்து உருவான திரள் கனி. கேள்வி எண் பதினெட்டு, உலகின் பெரிய மற்றும் அதிக எடையுள்ள விதை உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் சொல்லியிருக்காங்க. உலகின் பெரிய மற்றும் அதிக எடையுள்ள விதை இரட்டை தேங்காய் ஆகும். இதன் தேங்காய் இரண்டு தேங்காய்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து உருவானது போல இருக்கும். இவ்விதை சேசில்லஸ் என்ற இடத்தில் உள்ள இரண்டு தீவுகளில் மட்டுமே முளைக்கும். ஒரு விதையின் நீளம் பன்னெண்டு அங்குலம், வட்டம் மூணு அடி, எடை பதினெட்டு கிலோ உள்ளதாக இருக்கும். தாவர உலகின் மிகச்சிறிய விதைகள் எனப்படுபவை ஆர்க்கிட் விதைகளாகும். முப்பத்தைந்து மில்லியன் ஆர்க்கிட் விதைகளின் எடை வெறும் இருபத்தைந்து கிராம் மட்டுமே. ஆகவே உலகின் பெரிய மற்றும் அதிக எடையுள்ள விதை இரட்டை தேங்காய்.
கேள்வி எண் பத்தொன்பது, தாவர உலகின் மிகச்சிறிய விதைகள் ஆர்க்கிட் விதைகள். கேள்வி எண் இருபது, பொறுத்துக. உருளைக்கிழங்கு, ஈஸ்ட், ஸ்பைரோஹைரா, பாசி மற்றும் பெரணிகள் கொடுத்துருக்காங்க. அது எது மூலமாக உருவாகுது அப்படின்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு உடல் இனப்பெருக்கம், ஈஸ்ட் மொட்டு விடுதல், ஸ்பைரோஹைரா துண்டாதல், பாசி மற்றும் பெரணிகள் ஸ்போர் உருவாதல். பாலில்லா இனப்பெருக்கம் நான்கு வகைகளில் நடைபெறும். பாலில்லா இனப்பெருக்கம் நான்கு வழிமுறைகளில் நடைபெறும். உடல் இனப்பெருக்கம், மொட்டு விடுதல், துண்டாதல், ஸ்போர் உருவாதல். உடல் இனப்பெருக்கம் உருளைக்கிழங்கின் கணு மற்றும் அதன் மொட்டிலிருந்து புதிய தாவரங்கள் உருவாகின்றன. அதனால தான் உருளைக்கிழங்குக்கு நேராக நம்ம உடல் இனப்பெருக்கம் அப்படிங்கிறத மேட்ச் பண்ணோம். உடல் இனப்பெருக்கம் நடைபெறுகின்ற மற்ற தாவரங்கள் கரும்பு, சேனை கிழங்கு. அடுத்தது மொட்டு விடுதல் பற்றி பார்க்கலாம். நாம் அடுமனைக்கு சென்றால், அடுமனைனா பேக்கரி, அங்கே பல்வேறு கேக் வகைகளை காணலாம். இவை மிகவும் மென்மையானவை. இதற்கு காரணம் ஈஸ்ட் என்ற ஒரு செல் உயிரியே. ஒரு தனித்த ஈஸ்ட் சமமற்று பகுப்படைந்து ஒரு சிறிய மொட்டினை தோற்றுவிக்கிறது. இது படிப்படியாக வளர்ந்து தாய் செல்லிலிருந்து விடுபட்டு புதிய ஈஸ்ட் செல்லாக மாறுகிறது. இதற்கு மொட்டு விடுதல் என்று பெயர். அடுத்தது துண்டாதல். பாருங்க, ஸ்பைரோஹைரா. ஸ்போர் உருவாதல். பூவா தாவரங்களான பாசிகள், பிரியோபைட் மற்றும் டெரிடோபைட் போன்றவை ஸ்போர்களை உருவாக்குகின்றன. அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஒன்று, உருளைக்கிழங்கு, கரும்பு, சேனைக்கிழங்கு ஆகியவற்றில் நடைபெறும் இனப்பெருக்கம் உடல் இனப்பெருக்கம். கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, பூவா தாவரங்களான பாசிகள், பிரியோபைட் மற்றும் டெரிடோபைட் இது ரெண்டுமே பெரணிகள். பாசிகள், பெரணிகள் போன்றவற்றில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்க முறை ஸ்போர் உருவாதல். கேள்வி எண் இருபத்தி மூணு, பொறுத்துக. மலர், தண்டு, இலை, வேர் ஆகியவற்றின் பணிகள் அதோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். ஊன்றுதல் மற்றும் உறிஞ்சுதல், அது அந்த வேலையை யார் செய்கிறாங்க அப்படின்னா வேர். ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு தாவரம் மண்ணில் ஊன்றி நிற்கிதுன்னா அதுக்கு காரணம் வேர் தான். மண்ணில் இருக்கக்கூடிய நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உரியிறது வேர் தான். அடுத்தது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை தாவரத்தின் எந்த பாகத்தின் மூலமாக நடைபெறுகிறது அப்படின்னா இலை. கடத்துதல் தண்டு. நீரும் ஊட்டச்சத்துக்களும் தண்டு வழியாக தான் தாவரத்தின் எல்லா பாகங்களுக்கும் போய் சேரும். இனப்பெருக்கம் இப்போ தான் நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம், மலர் வழியாக நடைபெறும்.
கேள்வி எண் இருபத்தி நான்கு, பின் வருவனவற்றுள் பொருந்தாதது எது? ஆலமரம். ஆப்ஷனில் இருக்கிற நாலுமே வேரின் மாற்றுருக்கள் தான். முள்ளங்கி, டர்னிப், பீட்ரூட் ஆகியவையெல்லாம் சேமிப்பு வேர்களாக இருக்கும். ஆலமரத்தில் மட்டும் துணை வேர்கள் இருக்கும். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பொறுத்துக. முள்ளங்கி கதிர் வடிவ வேர், பீட்ரூட் கமா டர்னிப் பம்பர வடிவ வேர், கேரட் கூம்பு வடிவ வேர், ஆலமரம் தூண் வடிவ வேர். முள்ளங்கியின் ஆணிவேரை கவனித்து பார்த்தால் அது கதிர் வடிவில் இருப்பதை காணலாம். கேரட்டின் வடிவம் கூம்பு வடிவமாகும். இப்படிப்பட்ட வேர் கூம்பு வடிவ வேராகும். அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஆறு, பொறுத்துக. தூண் வேர்கள் ஆலமரம், முட்டு வேர்கள். இது ரொம்ப முக்கியமான வினா, ஒரு முறை N M M S தேர்விலையும் கேட்கப்பட்டிருந்தது. முட்டு வேர்கள் கரும்பு கமா மக்காச்சோளம், பற்று வேர்கள் வெற்றிலை கமா மிளகு, சுவாச வேர்கள் அவிசீனியா. கேள்வி எண் இருபத்தி ஏழு, வெலமன் திசு காணப்படும் தாவரம் எது? வாண்டா. வாண்டா தாவரம் தொற்று தாவரமாக மரங்களில் வளர்கிறது. இதன் தொற்று வேர்களில் உள்ள வெலமன் திசு காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளிச்சேர்க்கைக்கு உதவுகிறது. கேள்வி எண் இருபத்தி எட்டு, பின்வருவனவற்றுள் ஒட்டுண்ணி தாவரம் எது? கஸ்குட்டா. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, எத்தாவரத்தில் ஹாஸ்டோரியா அல்லது உறிஞ்சி வேர்கள் காணப்படுகின்றன? கஸ்குட்டா. கேள்வி எண் முப்பது, எத்தாவரத்தில் நிமட்டோஃபோர்கள் காணப்படுகின்றன? அவிசீனியா. சுவாச வேர்கள் அவிசினியா என்ற மரம் சதுப்பு நிலங்களில் காணப்படுகிறது. இதன் வேர்கள் வாயு பரிமாற்றத்திற்காக தரைக்கு மேலே வளர்கின்றன. இந்த வேர்கள் குச்சி போன்று நீண்டு எண்ணற்ற துளைகளை கொண்டுள்ளன. இவற்றின் மூலம் வாயு பரிமாற்றம் நடைபெறுகிறது. இவ்வகை வேர்கள் சுவாசிக்கும் வேர்கள் அல்லது நிமட்டோஃபோர்கள் எனப்படுகின்றன. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, கீழ்கண்டவற்றுள் தரைமேல் தண்டின் மாற்றுரு எது? இலை தொழில் தண்டு. தரைமேல் தண்டின் மாற்றுருக்கள் இலை தொழில் தண்டு.
கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் இலைத்தொழில் தண்டிற்கு உதாரணம் கள்ளி. கேள்வி எண் முப்பத்தி மூணு, பின் வருவனவற்றுள் பொருந்தாதது எது? கந்தம். கேள்வி எண் முப்பத்தி நாலு, பைசம் சட்டைவம் தாவரத்தில் பற்றுக்கம்பியாக மாறியுள்ள உறுப்பு எது? நுனி சிற்றிலை. பைசம் சட்டைவம் பட்டாணியின் அறிவியல் பெயர். தாவரத்தின் நுனி சிற்றிலைகள் பற்றுக்கம்பிகளாக மாறியுள்ளன. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, கூற்றும் காரணமும். கள்ளித்தாவரத்தில் இலைகள் முட்களாக மாறியுள்ளன. கூற்று சரி. காரணம், நீராவி போக்கை அதிகப்படுத்துவதற்காக அவ்வாறு தகவமைக்கப்பட்டுள்ளன. காரணம் தவறு, நீராவி போக்கை குறைப்பதற்காக. ஸோ கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, பொறுத்துக. ஓடுதண்டு வல்லாரை, ஸ்டோலன் காட்டு ஸ்ட்ராபெரி, தரையில் ஓடுதண்டு அல்லது சக்கர் கிரைசாந்திமம், குட்டையான ஓடுதண்டு வெங்காயத்தாமரை. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, பின்வருவனவற்றுள் சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடு. முதல் கூற்று, ஓடுதண்டின் தரையின் மேற்பரப்பில் வளரக்கூடிய கிடைமட்ட தண்டு உடைந்து ஆங்காங்கே வேர்களையும் புதிய தாவரங்களையும் உருவாக்குகிறது. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, தரைகீழ் ஓடுதண்டு என்பது ஒரு சிறிய மற்றும் நலிந்த பக்கவாட்டு கிளை கீழ்நோக்கி வளர்ந்து புதிய தாவரத்தை உருவாக்குகிறது. இது தவறு. தரைகீழ் ஓடுதண்டு சிறிய மற்றும் நலிந்த பக்கவாட்டு கிளையாகும். இது மேல் நோக்கி வளர்ந்து புதிய தாவரத்தை உருவாக்குகிறது. அவங்க கீழ் நோக்கின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் அந்த கூற்று தவறு. மூன்றாவது கூற்று, குட்டையான ஓடுதண்டு என்பது இலையின் கோணப்பகுதியிலிருந்து தோன்றும் குட்டையான தடித்த கிளையாகும். இந்த கூற்று சரி. ஆகவே சரியான கூற்றுகள் ஒன்று மற்றும் மூன்று. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பொறுத்துக. மட்ட நிலத்தண்டு இஞ்சி மஞ்சள், கந்தம் சேனைக்கிழங்கு சேப்பக்கிழங்கு, கிழங்கு உருளைக்கிழங்கு, குமிழம் பூண்டு மற்றும் வெங்காயம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, முட்கள் கள்ளி வகைகள், பற்றுக்கம்பிகள் செங்காந்தல் மற்றும் பட்டாணி, இலைத்தொழில் இலைக்காம்பு அல்லது பில்லோடு அகேஷியா, கொல்லிகள் நெஃபந்தஸ், பூச்சிக்கொல்லி தாவரம் நெஃபந்தஸ். சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாற்பது, சூலகவட்டம் அற்ற மலர் ஆண்மலர், ஏன்னா சூலக வட்டம் அப்படிங்கிறது பெண் இனப்பெருக்க உறுப்பு இல்லையா, அதனால் ஆண் மலர். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, மகரந்த தாள்கள் அல்லாத மலர் பெண் மலர். கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, பம்பர வடிவ வேரிற்கு எடுத்துக்காட்டு. பீட்ரூட், டர்னிப் ரெண்டுமே. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பத்தி மூணு, கொல்லிகளுக்கு ஓர் உதாரணம். நெஃபந்தஸ். கேள்வி எண் நாற்பத்தி நாலு, கூற்றும் காரணமும். மகரந்த துகள்கள் மலரின் சூலக முடியை சென்றடைவது மகரந்த சேர்க்கை எனப்படும். கூற்று சரி. காரணம், மகரந்த சேர்க்கைக்கு பின்னர் கருவுறுதல் நடைபெறும். ரொம்ப எளிமையான கேள்வி. கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, பொறுத்துக. கொல்லிகள் நெஃபந்தஸ், பில்லோடு இலைத்தொழில் இலைக்காம்பு, பற்றுக்கம்பி செங்காந்தல், உருளைக்கிழங்கு செயலற்ற மொட்டுகள். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, கூற்றும் காரணமும். கூற்று, அகேஷியா ஆரிகுலிஃபார்மிஸ் தாவரத்தில் இலைக்காம்பு அகன்று பற்றுக்கம்பிகளாக மாறியுள்ளன. கூற்று சரி. காரணம், இலை செய்ய வேண்டிய ஒளிச்சேர்க்கை பணியை மேற்கொள்வதற்காக இவ்வாறு மாறியுள்ளது. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, கூற்றும் காரணமும். அவிசீனியா தாவரம் தூண் வேர்களை கொண்டுள்ளது. தவறு. தூண் வேர்கள் வந்து ஆலமரத்துக்கு தான் இருக்கும். காரணம், சுவாசிக்கும் வேர்கள் நிமட்டோஃபோர்கள் எனப்படுகின்றன. அவிசீனியா தாவரத்தில் சுவாசிக்கும் வேர்கள் இருக்குது, அதுக்கு பேர் நிமட்டோஃபோர்கள். அது கரெக்டு தான். கூற்று தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, கூற்றும் காரணமும். கஸ்குட்டா உறிஞ்சு வேர்களை உடைய தாவரமாகும். சரி. காரணம், உறிஞ்சுவேர்கள் ஓம்புயிரி தாவரத்தின் திசுக்களை துளைத்து அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுகிறது. கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, கூற்றும் காரணமும். நெஃபந்தஸ் தாவரத்தில் இலைகள் குடுவைகளாக மாறி பூச்சிகளையும் சிறு விலங்குகளையும் கவர்ந்து இழுக்கின்றன. கரெக்டு. காரணம், பொட்டாசியம் ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில் வாழும் தாவரங்கள் அவற்றை பெறுவதற்கேற்ப தம்மை மாற்றிக்கொள்கின்றன. இது தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் மூணு. நெஃபந்தஸ் தாவரத்தின் இலைகள் குடுவைகளாக மாறி பூச்சிகளையும் சிறு விலங்குகளையும் கவர்ந்து இழுக்கின்றன. இலையின் உட்பகுதி செரிமான நொதிகளை சுரக்கின்றது. இந்த நொதிகளை பயன்படுத்தி இவை பூச்சிகளை உட்கொண்டு அவற்றிடமிருந்து நைட்ரஜனை பெறுகின்றன. கேள்வி எண் ஐம்பது, தொடர்பற்றதை தேர்ந்தெடு. மட்ட நிலத்தண்டு, கந்தம், பற்றுக்கம்பிகள், குமிழம். பற்றுக்கம்பிகள் தான் பொருந்தாதது. பற்றுக்கம்பிகள் அப்படிங்கிறது இலையின் மாற்றுரு, மற்ற மூன்றுமே தண்டின் மாற்றுருக்கள்.
அவ்வளோதான், ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நாம் பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.